வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வழக்கம் போல தான் பூக்கள் அறுவடை. இன்றைக்கி மார்ச் மாதம் மூணாவது வாரம் பூக்கள் அறுவடை தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி 12ஆம் தேதி ஈவினிங் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆரஞ்சு, இது பட்டன் ரோஸ் தான். நல்லா கொத்து கொத்தாக பூத்துருக்கு பார்த்துக்கோங்க. நல்ல மொட்டு நிறைய வச்சுருக்கு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்களா? உரம்லாம் போட்டு பார்த்தீங்களா? அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த பூக்கள் எல்லாமே நம்ம இப்போ கட் பண்ணிடுவோம். லைக் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல இந்த கலரு. இந்த கலரே ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ஒரு டார்க் ஆரஞ்சு, நிறைய பூத்துருக்கு. நீங்களும் இந்த செடி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நல்ல பூ வந்து நிறைய இருக்குது. பட்டன் ரோஸில் வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா பூ வந்து ஒரு தொட்டிலே வந்து நிறையா இருக்குது. பெரிய ரோஸு, ஊட்டி ரோஸை விட இந்த குட்டி ரோஸ் வச்சோம் போது நிறைய பூக்கள் வந்து நமக்கு கிடைக்கி. இப்போ வந்து 5 ஃப்ளார் வந்து இதில் பண்ணியாச்சு. அப்புறமா ஃபுல்லாக மொட்டாக தான் இருக்குது. மொட்டை வந்து நம்ம இப்போ விட்டுருந்தோம். இப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு அறுவடை காமிக்கிறதுக்காக நமக்கு பூ வந்து பூக்கு மொட்டு வந்து ரெடியாக இருக்குது. இது வந்து ஒரு பிங்க் கலர் ரோஸ் தான், மொட்டு இருக்குது, பூக்களை அதெல்லாம் இப்போ விட்டுருவோம். இது வந்து ஒயிட் கலர் ரோஸு. இந்த ஒயிட் கலர் ரோஸ் வந்து மொட்டு தான் வச்சுருக்கு, இன்னும் பூக்களை. இது நல்ல பெரிய பூ தாங்க. பூத்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 2 மொட்டு வச்சுருக்கு. இது எல்லோ ரோஸ் எல்லோ ரோஸ்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன் உங்ககிட்ட. ஆனால் இது லைட்டு பிங்க் கலர் ஷேடு தெரியுது. பூத்த போது உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க, அடுத்த பூக்கள் நம்ம அறுவடை பண்ணிடுவோம். சாமந்தி தாங்க இப்போ அறுவடை பண்ண போகிறோம். சாமந்தி வந்து மஞ்சள் சாமந்தி அறுவடை பண்ணுறோம். அதில் வந்து எல்லோவில் ஒன்று தான் பூத்துருக்கு பாருங்கள். அந்த ஒன்றையும் மட்டும் எடுத்துருவோம். மீதியெல்லாம் மொட்டு இருக்குது. இந்த மொட்டு நிறையா இருக்குது இன்றைக்கி. ஆனால் இது விரிஞ்சது, இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. அப்புறமா அந்த ப்ரௌனில் ஒரு 2 இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரௌனில் 2 பூ இருக்குது. இது கொஞ்சம் மொட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் பறிச்சுட்டேன். ஒன்று கீழே உளுந்துட்டு எடுத்துக்கிடுவோம் அப்புறமா. சரி வாங்க, அடுத்து வந்து சம்மங்கி இருக்குது. சம்மங்கி ரொம்ப ஸ்மெல்லு, பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் நினைப்பீங்க, உண்மையிலே இது ரொம்ப ஸ்மெல்லாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு. அது சரியான ஸ்மெல் பார்த்துக்கோங்க. ஒரு 4 பூ இருந்தால் இது இந்த பூவால் மொட்டை மாடியே வாசம் வருதுன்னு தாங்க சொல்லணும். அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குது. வாங்க, அடுத்து வந்து கனகாமரம் இருக்குது, அதையும் பறிச்சிருவோம். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கனகாமரத்தை கொஞ்சம் பறித்து பறித்து கீழே போடுறது, சாமிக்கு வைக்கிறது, பறிக்காமையே விட்றது, இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறமா பார்த்தேன், சரி இதை பறித்து கட்டி வைப்போம் இது அப்படின்னு சொல்லிட்டு இதை இவன் பறித்து கட்டி தலைக்கும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ஒரு மஞ்சள் செவந்தி, மஞ்சள் கனகாமரம், கொஞ்சம் லைட்டு ஆரஞ்சு ஷேடில் இருக்குது. இதை எல்லா பூவையும் பறிச்சிரும். நிறைய மொட்டு வச்சுருக்குங்க. இதில் முள் இருக்குது பார்த்துக்கோங்க. பறிக்கும் போது கொஞ்சம் பார்த்து தான் பறிக்க வேண்டியிருக்கு. முள் கையில் குத்துது.
இதில் இருக்க எல்லா பூவையும் பறிச்சாச்சு. பறிக்காம நிறைய காஞ்சி தொங்குது, அதெல்லாம் விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூவை மட்டும் பறிக்கிறேன். இப்போ இதில் இருக்க கனகாமரமே அதிகமாக தான் இருக்குது. இன்னைக்கு இந்த வாரம் பூக்கள் அதிகமாக தான் இருக்குது. அது 2 நாள் மழை வேறு பெஞ்சுதா, பார்க்குறக்கே அழகாயிட்டு எல்லா செடியும். நல்ல வெயிலில் வாடிக்கிட்டு இருந்ததுங்க. நல்ல மழையில் நனைஞ்சி சரியான குஷி ஆயிடுச்சுங்க எல்லாம். வாங்க அடுத்த பூக்கள் அறுவடையை பார்ப்போம். அடுத்து ரெட் ரோஸ் தாங்க. ரெட் ரோஸில் நிறைய பூ பறிச்சாச்சு இந்த மாதம். இன்னும் கொஞ்சம் பூக்கள் இருக்குது, அதையும் பறிச்சிடலாம். ரெட் ரோஸில் ஒரு 5 பூ இருக்குது, 5ஐயும் பறிச்சிருவோம். இன்னும் கவாத்து பண்ணி விடலை. கவாத்து பண்ணுறது உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. எப்போவும் பூக்கள் பறித்து 1-2 நாளில் இது அதுக்கப்புறம் பூக்காது. சின்ன பூவை தான் இது, அதனால் இதை பறிச்சிடுறேன். 2 நாளில் நமக்கு கவாத்து பண்ணிட்டோன்னா அதுக்கு அடுத்து வந்து கிளைகளில் தளிர் அதிகமாக விடுறதுக்கும் அந்த நேரம் நம்ம வந்து கவாத்து பண்ணிட்டு நல்லா பக்க கிளைகள்லாம் விட்டு பூக்கள் அதிகமாயிரும். சிவப்பு ரோஜாலாம் எல்லாமே பறிச்சாச்சு. இப்போ டிசம்பர் இருக்குது, வாங்க. டிசம்பரில் 2 பூ பூத்துருக்கு. தினமும் டிசம்பரில் 2 பூ 3 பூ இப்படி பூத்துட்டே தாங்க இருக்குது. இன்றைக்கி 2 பூ இருக்குது, 2 பூ பறிச்சிருவோம். சன்ஃப்ளவரை பார்த்தீங்களா? சன்ஃப்ளவர் விரியிற ஸ்டேஜுக்கு வந்துட்டு. இப்போ ஈவினிங் டைம்னால சன்னு எங்கே எந்த பக்கம் இருக்குதுன்னு பார்த்து இந்த பக்கம் திரும்பிடுது. மார்னிங் வந்து அந்த சைடு ஆயிடுது. நாங்களும் நோட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அந்த சன்ஃப்ளவர் அந்த சைடு இந்த சைடுமா திரும்பி திரும்பி தான் வந்துட்டுருக்கு. இதில் ஒரு 5 மூட்டை இருக்குது. சன்ஃப்ளவர் அடுத்து விரிய ரெடியாக இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இந்த கிர்னி இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த கிர்னி என்னாச்சு அப்படின்னா நல்ல காய் பெரிய காய் போட்டு, ஆனால் என்ன வெயில் தாங்காமல் அந்த செடியெலாம் கருவிட்டு, இதுக்கப்புறம் அந்த கிர்னி வந்து பழுக்குமா இல்லை அப்படியே இருக்குமா என்ன பெருசாகுமான்னு தெரில. அதை உள்ளே போட்டு வச்சுருக்கோம். சரி என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பூக்கள் அறுவடை முடிஞ்சுது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். லைக்கே விட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிடுங்க.